ஈமானிய ரீதியான வழிகாட்டலோடு உள்ளவர்களுக்குள்ள மிக முக்கியமான இன்னொரு பிரயோஜனம் என்ன தெரியுமா? உங்களை இறைவன் சீர்படுத்துவதும், உங்களது குடும்பங்களை சீர்படுத்துவதும், உங்களை சூழ உள்ளவர்களை சீர்படுத்துவதும், உங்கள் மானம், கண்ணியம், கௌரவம், உங்களை பற்றிய ஆளுமை, அந்த பதிவுகளை ஏற்படுத்துவது ஈமான் மட்டும்தான். அன்புள்ள சகோதரர்களே, தெளிவாக சொல்லலாம், இன்றைக்கு மார்க்கத்தோடு வாழக்கூடியவர்கள், மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டு வாழக்கூடியவர்களுக்கு மத்தியில் உள்ள மிகப்பெரிய ஒரு பலகீனம், பிரச்சனை, யார் நல்ல முறையில இறைவனோடு இஹ்லாஸா இருந்தாலும் அவங்கள தவிர பிரச்சனை என்ன தெரியுமா? குடும்பத்துல எஃபெக்ட் இல்லை. இவருடைய மார்க்கம், இவரது ஈமானிய வாழ்க்கை குடும்பத்துல செல்லுபடியாகுதில்லை, எடுபடுதில்லை. வெளியே அவர் யாரோ விளங்கிட்டா வீட்டிலேயும் தெரியும் இவர் வெளியே யாரோன்றது, இவர் வெளியே யாரோன்றது வீட்டுக்கும் தெரியும். ஆனா வீட்டுல மனைவி டிவி பார்த்துட்டு இருப்பான். டிவி பார்க்குற ஒரு பிள்ளை இல்லை, டிவியில பாக்குறது என்னன்னு சொல்றேன் சரியா, அதை பார்த்துட்டு இருப்பான். ஒரு படமோ ஒரு ஏதோ ஒன்று போய்கிட்டு இருக்குது. அவர் வருவார், யாரு கணவன் வெளியே யாரோவாக இருக்கக்கூடியவர் வருவார், ஜீரோவாக தான் உள்ளுக்கு வருவார். விளங்கிட்டா? வீட்டுக்குள்ள வந்த உடனேயே அந்த ஈமானிய வேட்கை, ஈமானிய வாழ்வின்மையால என்ன என்ன பேச்சுனா ஈமானா, பேசுனா ஈமானா, தோற்றங்கள் ஈமானா இல்லை, வாழ்க்கை ஈமானா இருக்கணும். வீட்டுக்கு வந்த உடனே முதலாவது மனைவி டிவி பார்த்துட்டு இருக்கிறாரு, அவருக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் இருக்குமே, மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டவரே ஏசுவார். எப்படி தெரியுமா? நான் மகரிப் டைம்ல டிவியை போட்டு கணிக்கிறாய் அப்படின்னுவாரு. அது என்ன டைம்? எப்படி பாத்தீங்களா? அவரால் தடுக்க முடியவில்லை. மகரிப் டைம்ல என்ன டிவியை போட்டுட்டு இருக்கிறான்னா கேட்பார். ஏன்? இவர் மத்த டைம்ல பாப்பாரு. இவர் விளங்கிட்டா, இவர் மத்த டைம்ல பாக்குறனால கமெண்ட்ஸ் வர முந்தியே டிஃபென்ஸ் பண்ணிக்கிறாரு. நான் மகரிப்னு தானே சொன்னேன் அப்படி, நான் எப்பயும் பார்க்க வேண்டாம் சொன்னேன். எல்லாருக்கும் பார்க்கிற நிலைமை இருக்கத்தான் செய்யுது. மகரிப் டைம்லயே அவத்த பாப்பா, மகரிப் டைம்ல டிவி பாக்குறீங்க அப்படின்னு சொன்னாச்சா மனைவி பேசாம இவர் கத்துவார் வளமையா, அதை அவர் கத்தணும். அப்பதான் அவருடைய ஸ்டேட்டஸ் அங்கனிக்கு என்ன செய்யும், நிற்கும். அவர் கத்தாம இருந்தா அவருக்கே கொஞ்சம் உள உணர்த்தும். அது போயிடுவார் அவர். நான் சொன்னா இல்லையான்ற லெவலுக்கு அவர் கத்திக்கொள்வார், அவ்வளவுதான். போயிட்டார். ரெண்டு தடவை மூணு தடவை கத்தி பார்த்த பின்னால எந்த அளவுக்கு ஆகிக்கிறேன்னு சொன்னா, இது நிறைய பேர் கவலையோட பேசுறாங்க விளங்கிட்டா, அவங்களுக்கு விலங்கலை எங்க பாதிப்புன்னு. ஒருவேளை அவர் அதுல சரியாகிறவர் ஆகிக்கலாம், சினிமா விஷயத்துல சரியாகிறவர் ஆகிக்கலாம், வேற எங்கேயும் அடிச்சிருக்கும் சரியா அப்படின்னு சும்மா இருக்குது. கடைசி கட்டம் போகுது, இதோட முடிஞ்சு அப்புறம் பார்க்க மாட்டேன் மனைவி சொன்னான்னு வைங்களேன், ஆ கடைசியா ஒரு சேரை விட்டு போடுறது, இது போடுறது, கடைசி இதுக்கு போறதா என்ன போகுது அப்படின்னு இவர் உட்கார்ந்துருது. அவ மனைவி என்ன நினைப்பா தெரியுமா? எனக்கு சொல்றா, நீங்க நினைக்கிறீங்களா மனைவி என்றவர் நம்மட மனசு இல்ல, கணவனுக்கு மனைவி நம்மட மனசும் இல்ல, மனைவிக்கு கணவன் நம்மட மனசும் இல்ல. பிரிஞ்சு தலாக்கு வந்தா உங்களுக்கு விளங்காது.
உலகத்துல யாராக இருந்தாலும் சரி, அது விவாகரத்து வந்த பின்னால கணவனை அதே அடிப்படையில பேணக்கூடிய நல்ல மனைவிமார்கள் பத்து பதினஞ்சு பேர் தான் அப்படிதான் இருக்கும். மத்ததெல்லாம் கோர்ட்ல கிழிஞ்சிரும் எல்லாம். விளங்கிட்டானே, ஒன்று நிக்காது. அப்புறம் இவ்வளவு பேசுறா நீங்க நினைப்பீங்க, இதுதானா வாழ்க்கை நீங்க நினைப்பீங்க. நட்பு நட்பாயிடுங்க. இருபது இருபத்தஞ்சு வருஷம் இவரண்டா அவர், அவரண்டா இவர், ரெண்டு பேரும் ஒண்டா தான் காணலாம். பிரிஞ்ச பின்னால ஒத்தன் சும்மா சொன்னா சரி, நீங்க தான் மௌனமாய்க்கிறீங்க, ஆனா அவர் உங்களை பத்தி பிளாஸ்ட் பண்ணி கண்டிக்கிறாரு, நீங்க ஏன் சும்மா இருக்கிறீங்க? எனக்கும் சொல்லலாம், அவன் இருக்கிறான் தானே அப்படின்னு இவனை திறந்துடுறது ஒருத்தன். சரியா? இவன் மல்ல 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 மல்லன்னு சொல்லி முடிச்சிடுவான். ஆனா அவன் சொல்லியே வைக்க மாட்டான். சரியா? அவன் சொல்லி வைக்க மாட்டான். இவன் உள் வாங்கிடுறது, அப்படியே வாங்கிட்டு அவன்கிட்ட அடிக்கிறது. என்ன சொன்னான் தெரியுமா? நான் ஒருத்தருக்கும் சொல்லல, உங்களோட நலவுக்காண்டி சொல்றேன்னு உண்டை போடுறது அவனுக்கு. அவன் தட்டாருன்னு ஒரு பத்தை போடுவான். இருபது இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்தவனுக்கு நடுவுல இப்படி நடக்கிறவனும் பிள்ளை. அவன் என்ன நினைக்கணும்டா, நட்பு நட்புடைய காலத்துல பேணணும். சூழலை யாருக்கும் வழங்கப்படுத்தல, சூழலை யாருக்கும் வழங்கப்படுத்த. விவாகரத்துக்கு காரணம் வழங்கப்படுத்தலாமா? விவாகரத்து இதன் காரணமாக தான் விவாகரத்து பண்ணேன்னு நீ சொல்லலாம். ஆனா அது இருபது வருஷத்துல அப்டேட். அது எத்தனை வருஷத்துல அப்டேட்? இருபது வருஷத்துல அப்டேட்ல அன்டேட் உள்ள வேஷனை மட்டும் காட்டி சரி வருமா? சரி வராது. அது ஆரம்பத்துல இருந்து போய் கடைசி முடிவு. இதன் காரணம் இதுக்காக வேண்டிய எல்லாரும் குடும்பத்திலையும் நடக்கத்தான் செய்து அவன் சொல்லுவான். அதனால புரிஞ்சு எங்க சகோதரர்களே, இந்த மனைவி மனைவி மார்க்கத்தோடு இருங்க, உங்கள்கிட்ட பெரிய கௌரவம் இருக்கு அவங்கள்ட்ட. ஆனா நீங்க நினைச்சிடவானா இது வந்து என்ன செய்யுது, நம்மள வந்து அப்படி முழுமையா மறைச்சு நம்மளை வெளியே சொல்லாது, அது வாழும் வரைக்கும் சொல்லாது. அல்லாஹ் என்ன சொல்றான், மனைவிமார்கள் உங்களுக்கு ஆடை, மனைவி இல்லாம போன ஆடைன்னு சொல்லல, மனைவிமார்கள் உங்களுக்கு ஆடை, மனைவியா இருக்கும் வரைக்கும். நினைக்கிட்டா? மனைவியா இல்லாம போயிட்டுனா அவதான் என்னது முடிவே, எல்லாமே முடிவேன்னு விளக்கிறோம். அதனால மார்க்கத்தோட வாழுங்க, முடிஞ்சுது. எங்க எங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா வீட்டுக்கு போனா உள்ள பலகீனம் எல்லாம் வெளிப்படுத்துது. வெளியே பொறுமைசாலி, வெளியே பொறுமைசாலி. வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டுல அவர் வாரதே பிள்ளைகளுக்கு பிடிக்குது இல்லை, மனைவிக்கு பிடிக்குது இல்லை. என்ன என்ன ஏற்படுத்துது? ஈமானிய வாழ்வின்மை. சகோதரர்களே, நான் எல்லாருக்கும் நான் சொல்றேன், இன்றைக்கு பாருங்க, குடும்பங்களை வீட்டுல விட்டுட்டு போ, நாட்டுல விட்டுட்டு உள்ள சகோதரர்கள் இங்கே இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் பணத்தை அனுப்பிடுறாங்க நாட்டுக்கு, வாழணுன்றதுக்காக அனுப்பிடுறாங்க. அந்த மனைவிமார்கள் அனுப்பினது நீங்க ஏன் அனுப்புறீங்க? அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்களோட மகிழ்ச்சி ஆகிக்கிறாங்க, யார்கிட்டையும் கையேந்த கூடாது, நான் வெளிநாட்டிலேருந்து உசுரை விட்டு உழைக்கிறேன், இதான் அனுப்புறீங்க. கொஞ்சம் பொறுமை இல்லாம அந்த ஸ்கைப்ல பேசுறது அல்லது இதுல பேசுறதுனால சண்டை வந்து இவன் லேப்டாப்பை தூக்கி அடிக்காததான் குறை. விளங்கிட்டா? ரெண்டு சைட தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத பிரச்சனை, முறைப்படுறாங்க. இது எப்படி தீர்க்கிறது, எப்படி தீர்க்கிறது? முதலா நீ கோபப்படக்கூடாது. ஏண்டா வார்த்தைகளால ஈஸியா கோபம் ஊட்டிடலாம். நீ பொறுமையா இருக்கணும். ஏன்? நீ ஒரு நல்ல வேலை செஞ்சுக்கிறாய், அந்த நல்ல வேலையுடைய நிம்மதியையும் பலனை நீ அனுபவிக்கணும்டா. நீ வாய மூடிடணும். அவன் வாய மூட மாட்டான், நீ மூடு, அப்பதான் நீ சந்தோஷமா இருப்பாய்.
நாங்க கோவப்படாம ஏன் நினைக்கிறோம்? மத்தவன் சந்தோஷமாக்கிறதுக்கா? இல்ல, நம்ம சந்தோஷமாக்கிறதுக்கு. நல்லா இருப்பான், மத்தவனை ஏசிக்கிட்டு இருப்பான். கோவப்பட்ட உடனே நான் கொலகாரன்ன்றான். முன்னால ஏசிக்கிட்டு இருந்தவன் கோவப்பட்ட என்ன சொல்றான்? நான் கொலகாரன் தெரியும் தானேன்றான். அப்ப கோவம் வந்தா யாருக்கு ஏசுறான்? முதலாவது அவனுக்கு தான் ஏசுறான். சரியா? இது முதலா விட்டுறணும். இதுதான் உண்மை. மார்க்க ஆன்மீக சூழல் இல்லை. பாருங்க, வீட்டுல மனைவி எப்படி நடந்துக்கிறான், என்ன நடக்குது நம்மட்ட வாழ்க்கையில்? இந்த திருமண சாப்பாடு போகக்கூடாது, அந்த இதுக்கு போகக்கூடாது, அது ஹராம், இது பிதாத், இது இருந்தா சொல்லத்தான் வேணும். மார்க்கத்துல அப்படின்னா சொல்லத்தான் வேணும். ஆனா திடீர்னு இவர் பெரிய ஒரு சேர்மேனோ பெரிய பஸ் விட்டு திருமணம் கூட்டுரும், போகாட்டி ஜொப் போயிடும். இந்த லெவல்ல சாப்பாடா இருக்கும். வைஃபுக்கு தெரியாம முக்கியமான வேலைன்னு சொல்லி போயிடுறது அங்க சாப்பாட்டுக்கு. மோசமான சாப்பாடுன்னு மனைவியை குடும்பம் ஃபுல்லா தடுத்துட்டு இவர் போயிடுவார். அங்க யாரா பக்கத்து வீட்டுல உள்ளவர் வந்து தான் நினைப்பாங்க, வந்தவங்க கண்டுருவாங்க. இது நான் வந்து உண்மையில கதைக்காக வேண்டி சொல்லவில்லை. என்னோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய குடும்ப ரீதியான பலகீனங்கள். நேர முதலாவது மொத்தம் இவர் வரமாட்டாரு, இவர் ஏன் இங்க வந்தாரு சொல்லிடணும். சரியா? வந்துருவாங்க. இவர் வீட்டுக்கு வரும்போது வீட்டுல அப்டேட் ஆகி சரியா முடிச்சு, இவர் சர்வசாதாரண வேலையில முடிச்சு ஃபுல் டயர்டா போற மாதிரி வீட்டுக்கு போயிடுவாரா? மனைவி என்ன சொல்லுவா முதல்ல கண்ட உடனே, எங்க போயிட்டு வரீங்க? அதான் சொன்னனே போகலையே அப்படின்ட்டு. இல்ல நீங்க உண்மையை சொல்லுங்க, எங்க போயிட்டு வரேன். பெண்களை போய் நேரடியா பேச மாட்டாங்களே, அது விஷயத்தை சொல்லாமலே சண்டை போய்க்கிட்டு இருக்கும். என்னத்துக்குடா சண்டை பிடிக்க, இவனுக்கு விளங்க இது தெரிய வந்திருக்குமோ அப்படின்றது இவனுக்கு தெரியாது. கன்ஃபார்ம் பண்ணாதனால இவன் பிரச்சனையை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பான். தெரிய வந்துட்டா இதுதான் காரணமா அப்படின்றது பெண்கள் நேரடியா போய் சொல்ல மாட்டாங்க. அது அல்லாஹ்வே சொல்றான், வலா யக்காது யுபீன் விளங்கிட்டா. இப்படிதான் அவர்களுடைய இயல்பு. ஆனா எல்லாம் பிரச்சனை முடிஞ்ச பிறகு நீங்க அந்த சாப்பாடு அங்க போனீங்களா இல்லையா, என்னோட தங்கச்சி அவக்கு நீங்க போனதில்ல பிரச்சனை, நீ தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பல, அங்க அனுப்பல, இங்க அனுப்பல, இங்க நீ எப்படி மட்டும் போன, இங்க பாரு நீ போகாட்டி அப்புறம் விளக்கம், நீ போகாட்டி அது உன்னோட குடும்ப பிரச்சனையோட முடிஞ்சிடும், நான் போகலாட்டி சோறு யார் தாரது, அவ்வளவுதான். இது பஸ் வீட்டுல உள்ள சாப்பாடு எல்லாம் போயிடும், அதனாலதான் போனேன். இது எடுபடுவா மனைவிட்ட, நீ குடும்பத்தை சொல்லக்கூட ஆயிரம் குர்ஆன் வசனம் சொல்லி சொன்னாய், ஆயிரம் ஹதீஸை சொல்லி சொன்னாய், பஸ்ல வரக்குள்ள அத்தனை மறந்து போயிட்டு உனக்கு என்ன காரணம்? அவன் நிக்காது. நீங்க இப்படி வாழ்ந்தீங்க, நீ வந்து மச்சானை பார்க்க கூடாது, அவனை பார்க்க கூடாது, இவனோட பேசக்கூடாது, அதுவும் ஹலாலான எல்லையும் தாண்டி சொல்லிடுவாங்க. அவ்வளவு பேணுதல். இவர் கை கலப்பு கலகலப்பு வேணாட்டா எல்லாம் சாதாரண பேசிட்டு பாரு, என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? இவர் பெண்கள் பலகீனப்பட்டு பாதிக்கப்பட்ட அது பெரிய பாதிப்பு. ஆண்களை பொறுத்தவரை லிமிட்டா இருந்து கொள்வாங்க. இவனா ஒரு தத்துவத்தை உருவாக்கி சொல்றாங்களா இல்லையா? எப்படி குடும்பம் வரும்? இப்படி வளர்ந்தா என்ன நடக்கும் தெரியுமா? பிள்ளைகளை அதை பார்க்காத இதை பார்க்காத நேர்மையாரி படி, அவனோட படிப்பு கெட்டு போயிடும். அந்த உண்மையான ஆர்வம் இவெல்லாம் சொல்றது. சொன்ன பிள்ளை என்ன செய்யுதுன்னா பாக்குது, தந்தை வந்து இதுல ஈக்கிறாரு, அதை பார்க்கிறாரு, எங்களுக்கு என்னமோ ஒழிக்கிறாரு, எதை விட்டு ஓடுறாரு, தடமாறுறாரு. அன்புள்ள சகோதரர்களே, அஞ்சு வருஷத்துல நீங்க குடும்பத்துல முதலாக கேவலப்படுவீங்க. நீங்க குடும்பத்தில் மிக கேவலமானவனாக என்ன செய்வீங்க? நீங்க மாறுவீங்க. ஏன்? உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்கிறீங்க. உங்களோட அந்த ஆளுமை, உங்களோட அந்த முன்மாதிரி அது எங்கெல்லாம் போகுது? உங்களோட குடும்பத்துல ஜீரோ. உங்களோட குடும்பத்துல உங்களுக்கு ஜீரோ. கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீகும் நாரா. முதலாவது உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எப்படி இருக்கணும் தெரியுமா? உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். நபிகளாரோடு நபி அவர்களுடைய மனைவிமார்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் சத்தமா பேசுறாங்க, கணவனோட சத்தமா பேசுற உமர்லாங்க வந்த உடனேயே அவங்க தடாசன் தங்க ட்ரெஸ் எல்லாம் சரி செஞ்சு சவுண்ட் எல்லாம் குறைச்சிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, இன்ன ஷைத்தான் லா யஃப்ருகு மின்க யா உமர். உமரே, ஷைத்தான் உங்களை பார்த்து அச்சப்படுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் அல்லாஹ்வின் தூதரே, நீங்க வார நேரத்துல இவங்க எப்படி சவுண்ட் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? உங்களோட குரலை கேட்ட உடனேயே எப்படி மாறிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ற ரசூலான மனைவி ரசூலான மனைவி அவங்க சத்தம் போட்டு பேசினாங்க. ஆனா உமருக்கு உமருக்கு இந்த சவுண்ட் பிடிக்காது என்றது இந்த உலகத்திலே மிக சிறந்த பெண்களுக்கு தெரியுது. சுபஹானல்லாஹ், உமருக்கு இந்த சத்தம் பிடிக்காது என்பது உலகத்திலே மிக சிறந்த பெண்களுக்கு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன பெண்மணி வாரா, நான் வந்து ஒரு முடிவெடுத்திருந்தேன், உங்களுக்கு முன்னால ஒரு துஃப் அடிக்கணும், அந்த செயின் இல்லாத சலங்கை இல்லாத அந்த ரபானை நான் அடிக்கணும் அப்படி என்று சொல்லி நான் நினைச்சிருந்தேன். அவர் ரசூல் சின்ன பிள்ளை அடிக்க சொல்றாங்க, அடிக்கிறாங்க. ஆனா உமர் வந்து இதை கூட என்ன செய்வார், வெறுப்பாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க ரீதியா நிக்க வேண்டியவர், எது அனுமதி எது தடை என்று ரசூலுல்லாஹ் காட்ட வேண்டியவர். உமர் அப்படி இருந்தா அது பிரச்சனை அல்ல, ரசூலுல்லாஹ் அங்க இருந்தா அது சுன்னா மார்க்கம். ஆனா ரசூலுல்லாஹ் அனுமதிச்சுட்டாங்க. உமர் வாராரு. உமர் வந்த உடனே அந்த பெண்ணில் என்ன செஞ்சு அதை எடுத்து இப்படி போட்டு இருந்து கீழே உட்கார்ந்துட்டு, சின்ன பிள்ளை உட்கார்ந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமரை பார்த்து சொன்னாங்க, உமரே, நீங்க எந்த பாதையால வந்தாலும் ஷைத்தான் பாதையை மாற்றுகிறான் என்று சொன்னாங்க. பாதையை சைத்தான் மாத்துறான்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், எதனால நீங்க இது ஏற்படும்னு நினைக்கிறீங்க? உள்ளும் புறமும் சரிசமனான வாழ்க்கை, உள்ளும் புறமும் சரிசமனான வாழ்க்கை யார லைஃப்ல வருதோ அவனோட குடும்பம் அவனை மதிக்கும். அவருக்கு பிடிக்காது, அது சரி வராது. இன்றைக்கு பிடிக்காதுன்னு சொல்றாங்க, பெருமைக்கு சொல்லிக்கிறாங்க, அவருக்கு அது பிடிக்காது அப்படின்றது. ஆனா வீட்டுல பிடிக்கும்ன்றது அவருக்கு நல்லா தெரியுது, சரியா? ஆனா பெருமைக்காண்டு சொல்லிக்கிறாங்களே தவிர, உங்களை கண்டால் உங்களை வீட்டுல தவறுகள் செய்தவர்கள், எந்த தவறு மார்க்க ரீதியான தவறுகள் செய்தவர்கள் நடுங்க வேண்டும், பயப்படணும். இந்த வீட்டுல அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்ட குடும்பத்துல நீங்க பிள்ளைய வளர்க்கவே தேவையில்ல. தீன்ல வளரும் பிள்ளைகள் உங்களை பார்த்து வளரும், ஃபாலோவிங் உங்களை பார்த்து அந்த பிள்ளைகள் வளரும். நீங்க வளர்க்க வேண்டிய அவசியமே இல்லை, நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹு தஆலா சொல்றான் அதை. நீங்க வந்து சிறந்த முறையில வளர்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க மார்க்கத்தோடு இருந்தீங்கன்னு சொன்னா, அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும், அவங்களுடைய பரம்பரை அதோடு இணைத்து விடுவோம் என்ற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.